ஸோ வணக்கம் மக்களே. ஸோ நம்மளாம் எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான முதல் ப்ரமோ வந்திருக்கு. இந்த முதல் ப்ரமோல பார்த்தீங்கன்னா எங்க அக்கா டைட்டில் வின்னர் Sandra அவர்கள் உட்கார்ந்து Divya பத்தி தப்பு தப்பா பேசிட்டு இருக்காங்க. அது எப்பவும் நடக்கிற ஒரு விஷயம் தானே. டெய்லி காலையிலே சாப்பிட்றாங்களோ இல்லையோ, குளிக்கிறாங்களோ இல்லையோ, சட்டை துணி மாத்துறாங்களோ இல்லையோ, Divya வை பத்தி நாலு வார்த்தை தப்பு தப்பா பேசலாம் எங்க அக்கா Sandra க்கு தூக்கமே வராது. அதாவது எங்க அக்கா கொஞ்சம் நோய் வந்திருக்கு கைஸ். எல்லா நோய் வந்தாலும் காலை மாலை இரவுன்னு சொல்லிட்டு மாத்திரை போடணும்ல, அதே மாதிரி இந்த நோய்க்கும் காலை மாலை இரவுன்னு சொல்லிட்டு Divya வை பத்தி நாலு வார்த்தை தப்பா பேசலன்னா தூக்கமே வராது. அந்த வகையில Sandra மட்டும் பேசினா பரவாயில்ல, இப்ப புதுசா நம்ம Amit அவர்களும் சேர்ந்து சிங் சா சிங் அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சிட்டு இருக்காப்ல. அமித்துக்கு என்ன வருத்தம்னா, லாஸ்ட் சாட்டர்டே சண்டே எபிசோட்ல Divya அந்த காமு மாமா ஃபைட்ல Amit இழுத்து விட்டாங்க. அது ஆக்சுவலா நம்ம Divya இழுத்து விடல, சேதனா தான் இழுத்து நம்ம அமித்தை போட்டு அடின்னு அடிச்சாங்க. அது நம்ம அமித்துக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. அமித்துக்கு அது டென்ஷன் ஆயிட்டு, ஏமா நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டதுல ஏமா என்ன மாட்டி விட்ட அப்படின்ற மாதிரி Divya மேல சம கோபத்துல சுத்திட்டு இருக்காரு. அந்த கோபத்தின் வெளிப்பாடால தான் இப்படி ஆகும்னா எங்கேயா உட்காந்து நம்ம Sandra ஏதாச்சும் Divya பத்தி பேசிட்டு இருக்கும் போதெல்லாம் கூட போய் உட்காந்து சிங் ஆமா சிங் ஆமா அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சிட்டு இருக்காப்ல. அந்த வகையில காலங்காலத்துல என்ன டாபிக்கை பேசுறாங்கன்னா, நம்ம Amit தான் ஆரம்பிக்கிறாப்ல. Amit என்ன சொல்றாப்லன்னா, Divya வச்சு ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆஹ் Divya வச்சு ஒண்ணுமே பண்ண முடியாது. அவ Divya தான் இருக்கிற இந்த வீட்டுல மோஸ்ட் அட்டென்ஷன் சீக்கர் அப்படின்னு சொல்றாங்க. Wow wow, most attention seeker. இத்தனை நாள் கழிச்சு என்ன புதுசா இன்னைக்கு சொல்ற? சரி ஓகே, அப்படி என்ன அட்டென்ஷன் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தா, இந்த கிச்சன்லயோ இல்ல எங்கேயாச்சும் சீரியஸா அவங்க வேலை பார்த்துட்டு இருக்கும்போது பிக் பாஸ் சவுண்ட் வந்துட்டாலோ, நாய் குலைக்கிற சவுண்ட் வந்தாலோ, இல்ல மைக் சவுண்ட் வந்தாலோ டக்குன்னு கத்துவாங்கல்ல, அதுதான் எங்க அண்ணனுக்கு வந்து மோஸ்ட் அட்டென்ஷன் சீக்கரா தெரியுதான். அப்படியானே நீ வீட்டுக்குள்ள வந்து நாற்பது நாள் ஆச்சு, நாற்பது நாளா அந்த பொண்ணு கத்தினே தான் இருக்கு, அப்பெல்லாம் உன் கண்ணுக்கு தெரியல, இப்பதான் உன் கண்ணுக்கு தெரியுது என்ன? எப்படின்னா உனக்குன்னு ஒரு பஞ்சாயத்து வந்ததுக்கு அப்புறம் மட்டும் ஆப்போசிட்ல இருக்க நபர் பண்றதெல்லாம் உன் கண்ணுக்கு தப்பா தெரியும். நாற்பது நாள் அந்த வீட்டுக்குள்ள இருக்கீங்க. எனக்கு தெரிஞ்சு நாற்பது நாள் கிட்ட இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆமா, ஒயில் கார்டா வந்து நாற்பது நாள் ஆச்சு. நாற்பது நாள் அந்த பொண்ணுமே பிக் பாஸ் வந்து ஏதோ பேசும் போதெல்லாம் வா வான்னு கடந்து கத்திட்டு தான் இருக்கு. அது ஒவ்வொருத்தருக்கான ஒரு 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 பிஹேவியர் ஓகேவா. சில பேர் அப்படிதான் பழகிருப்பாங்க, சில பேர் வந்து ரொம்ப சைலண்டான இதுல பழகிருப்பாங்க. அவங்களுக்கு டக்குன்னு இந்த மாதிரி சவுண்டு கேட்டா இப்படிதான் கத்துவாங்க. சில பேருக்கு சுத்தமா ஃபோக்கஸ் இருக்காது. ஃபோக்கஸ் அப்படிங்கிறது எங்கேயாச்சும் வச்சுட்டு மற்ற விஷயத்தெல்லாம் மறந்து ஒரு மாதிரி இது பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கும் இந்த மாதிரி சவுண்டு கேட்டா இப்படிதான் கத்த தான் செய்வாங்க. அது வீட்டுக்குள்ள வந்த டே ஒன்ல இருந்தே அப்படிதான் கத்திட்டு இருக்குது. ஆனா இன்னைக்குதான் எங்க அண்ணன் கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கு. அப்படியே இன்னைக்குதான் எங்க அண்ணன் Amit கண்ணுக்கு கத்திக்கிட்டே இருக்கா, மோஸ்ட் அட்டென்ஷன் சீக்கர், அவளை வச்சு ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படிங்கிறாங்க. அவளை வச்சு ஒண்ணுமே பண்ண முடியாது. என்ன பண்ண ட்ரை பண்ணீங்க? இப்போ நீங்க ஏதாச்சும் அவங்க அவங்களுக்கான டீம்ல இருக்கீங்களா? அதாவது கிச்சன் டீம்ல, ஏதாவது கிச்சன் டீம்ல எதுவும் இருக்கீங்களா? கிச்சன் டீம்ல எதுவும் அவங்கள வச்சு வேலை வாங்க ட்ரை பண்ணும்போது அவங்கள அவங்கள வச்சு வேலை வாங்க முடியல அவங்களால, இல்ல ஏதாவது ஒண்ணு சொன்னா எங்களுக்கு புரியும்ல, சும்மா நாச்சுக்கோ அவளை வச்சு ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னா என்ன கதை? நீங்க எனக்கு தெரிஞ்சு அண்ணன் வந்து வெசல் வாஷிங் டிபார்ட்மெண்ட்டோ பாத்ரூம் டிபார்ட்மெண்ட்டோ நினைக்கிறேன். வெசல் வாஷிங் டிபார்ட்மெண்ட்ல அண்ணன் வந்து பாத்ரூம் டிபார்ட்மெண்ட் நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது உங்களுக்கும் திவ்யாவுக்கும் சம்பந்தமே கிடையாது. நீங்க எதுக்கு இப்ப சாண்ட்ராக்கு சிங்கடிக்கிறதுக்காக Divya வச்சு ஒண்ணுமே பண்ண முடியாதுங்கிறீங்க? Divya வச்சு ஒண்ணுமே பண்ண முடியாது நீங்க பாத்தீங்களா? Divya எந்த ஒரு வேலையும் பார்க்கலையா? எப்ப கிச்சன் டீம்ல போட்டாங்களோ அப்ப இருந்து காலைல எந்திரிச்சல இருந்து தலையில தலப்பாவை கட்டிட்டு உட்கார்ந்து சமைச்சிட்டு இருக்காங்க. எப்படி ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு சொல்றீங்க? உனக்கு இப்ப சாண்ட்ராக்கு சிங்கி அடிக்கணும், சாண்ட்ராக்கு நல்ல ஒரு சிங்கி வச்சு அப்படின்னு அடிக்கணும், அதுக்காக உடனே ஒரு டைலாக் போட்டுருது. இதுல மோஸ்ட் அட்டென்ஷன் சீக்கர் வேறையா? அப்படியானே, சரிண்ணே சரி. அதுல அடுத்த Sandra என்ன சொல்றாங்கன்னா, இப்ப அவங்க வந்து வேற ஒரு சைடு எடுத்துட்டாங்க, அவங்க வந்து வேற ஒரு சைடு எடுத்திருக்காங்க, இது வந்து பாருக்கான சைடு, பாரு இப்படித்தான் பண்ணிட்டு இருப்பா, அந்த மாதிரி தான் இப்ப அவங்க பண்றாங்க, சும்மா சண்டை போட்டுட்டு அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணலாம்னு சொல்லிட்டு வேற ஒரு ரூட் எடுத்திருக்காங்கன்னு சொல்றாங்க. அப்படியாக்கா? சரிக்கா சரிக்கா. அதாவது Divya அவர்கள் இப்ப பாருக்கான ரூட் எடுத்திருக்காங்களாம். பாரு வந்து வீட்டுக்கு சும்மா சண்டையை போட்டுட்டு சும்மா லவ் பண்ற மாதிரி அப்படி அங்க இங்கமா அப்படி சுத்திக்கிட்டு அதை ஸ்மோக்கிங் ஏரியா போறது, நைட்டு நாய் குலைக்க விடுறது, இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி Divya வந்து ஒரு ரூட்டை இப்ப கையில எடுத்திருக்காங்களா? அதனாலதான் வீட்டுக்குள்ள சும்மா சும்மா சண்டை போட்டுட்டு இருக்காங்களா? எங்க எங்க சண்டை போட்டாங்க, எங்க சண்டை போட்டாங்க ஏதாவது ஒண்ணு சொல்ல முடியுமா? போன வாரம் ஒரு சண்டை நடந்துச்சு. அந்த சண்டைக்கு காரணம் காமு மாமா. காமு மாமா திவ்யாக்கான பேரை யூஸ் பண்ணதுனால Divya போய் கேட்டாங்க, அவங்க ஒரு சண்டையாச்சு. அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சு அவங்க சண்டை போடல எங்கேயுமே. அதுக்கப்புறம் அப்புறம் அந்த ஞாயிற்றுக்கிழமை அந்த எபிசோட் முடிஞ்ச உடனே ஒரு ப்ராப்ளத்தை அட்ரஸ் பண்றதுக்காக Sandra கூப்பிட்டாங்க. அங்கேயுமே சண்டை போட்டது Sandra, அங்கேயுமே Divya சண்டை போடல. அதுக்கப்புறம் வீட்டுக்கு எனக்கு தெரிஞ்சு வேற எங்கேயுமே சண்டை போடல, அமைதியா தான் போயிட்டு இருக்காங்க. நேத்துமே பாரு தான் ட்ரிகர் பண்ணாங்க உட்காந்து, பாரு தான் வேணுக்குன்னு கிண்டல் பண்ணி பேசிட்டு இருந்தாங்க. அதனாலதான் Divya ரியாக்ட் ஆயிட்டு நம்ம வினோத்தை கூப்பிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. இங்கேயுமே எனக்கு தெரிஞ்சு Divya ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணல. எப்படி சொல்றாங்க, எப்படி எங்க அக்காக்கான ரூட்டை, எங்க அக்காக்கான ரூட்டை யாராலையுமே எடுக்க முடியாதுங்க. என்ன Sandra நீங்க போங்க, எங்க அக்காக்கான ரூட் யாருமே எடுக்க முடியாது. ஏன்னா எங்க அக்கா வழி தனி வழி, அது ஒரு மாதிரி மோசமான வழி, அங்க நிறைய சாணிப்பிலாம் கிடக்கும். அது எங்க அக்காவுக்கு மட்டும் தான் செட் ஆகும், எங்க அக்கா மட்டும் தான் அந்த ரூட் எடுப்பாங்க, யாராலையும் எடுக்க முடியாது. இப்ப Divya ஜாலியா ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க ப்ரோ. அது உங்களுக்கு பொறுக்க மாட்டேங்குது, வேற ஒண்ணுமே இல்லை. அவங்க வந்து இப்ப அந்த அன்பு கேங் கூட சேர்ந்துட்டு ஒரு மாதிரி அன்பு கேங்குள்ள போயிட்டாங்க, ஓகேவா? அதுக்குள்ள போயிட்டு நல்லா ஜாலியா எல்லாரு கூடயும் ஃபன் பண்ணிக்கிட்டு பேசிக்கிட்டு கிச்சன்ல உட்காந்து அரட்டை அடிச்சுட்டு இந்த மாதிரி ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. அது இப்ப அவங்களுக்கு ஏத்துக்க மாட்டேங்குது. அது ஏத்துக்காம ஒரு மாதிரி அவ இப்படி பண்றா அப்படி பண்றா, வேற ஒரு ரூட் எடுத்துட்டா இந்த ரூட் எடுத்துட்டா, சரி அவங்க வேற ரூட் எடுத்துட்டாங்கப்பா, ஓகே நம்ம Divya வந்து பாருக்கான ரூட் எடுத்துட்டாங்கன்னு சொல்லி வச்சிடலாம். நீங்க எந்த ரூட் எடுத்திருக்கீங்க? நீங்க எந்த ரூட் எடுத்திருக்கீங்க? சீசன் செவன் ரூட்டா? இல்ல தெரியாம கேக்குறேன், சீசன் செவன் ரூட்டா? சும்மா சும்மா ஒரு முக்கில போய் உட்காந்து ஓடு ஒப்பாரி வைக்கிறது, இல்ல யாரையா குறை பேசுறது, இவங்களுக்கு இவங்கள தனிமைப்படுத்திக்கிறாங்க ப்ரோ. இப்ப நல்லா கவனிங்களா, இந்த முதல் ப்ரோமோல ஒரு விஷயத்தை நீங்க நல்லா கவனிக்கலாம். இவங்க வந்து அந்த ரூட்டு கிட்ட எல்லாம் பேசி முடிச்சுட்டு அப்புறம் ஒண்ணு சொல்றாங்க பாருங்களேன், இந்த வாரம் கண்டிப்பா நான் தான் ஒஸ்ட் பெர்ஃபார்மர். ஏன்னா அவங்க எல்லாம் ஒரு கேங்கா இருக்காங்க பாத்தீங்களா, அந்த கேங்கெல்லாம் சேர்ந்து என்னதான் ஒஸ்ட் குத்துவாங்க. அதாவது சாணிய சாணின்னு தான் சொல்ல முடியும்க்கா, சாணியை பார்த்து தங்க கட்டின்னு சொல்ல முடியாது. அது மாதிரிதான் ஒஸ்டா பண்ணா ஒஸ்டின்னு தான் சொல்ல முடியும். நீ வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரையுமே வேணுக்குன்னு ட்ரிகர் பண்ணி ஒரு ஒரு ஆட்டத்தை போட ட்ரை பண்ணுவேன். ஆமா, வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே ட்ரிகர் ஆகி உன்னை சாணின்னு தான், சாரி உன்னை ஒஸ்டின்னு தான் சொல்லுவாங்க.
அது எப்படி நீ வந்து பெருமையா இப்ப பேசிக்கிறியா? அதாவது நீ வந்து முன்னாடியே கண்டுபிடிக்கிற மாதிரி சீன் போடுறியோ, அது உனக்கு தான் தெரியுமாக்கா. நீ எல்லாரையும் ட்ரிகர் பண்ணி வச்சிருக்க, எல்லாரும் கண்டிப்பா உன்னை அட்ராக்ட் பண்ணுவாங்கிறது உனக்கே தெரியும். அதனால இங்க வந்து நீ சொல்லிட்டு இருக்க. ஆனா அப்படியே ஒரு ஃப்ளோ அடிக்க தெரியுமா, அப்படியே கண்டிப்பா என்னதான் ஒஸ்ட் கொடுப்பாங்க, வேணா பாருங்களேன். அங்க வந்து ஒரு போதி தர்மர் இருக்காரு, சரி பாப்பா, அங்க வந்து ஒரு ஒரு கேங்கே ஃபார்ம் ஆயிருக்காங்க, அந்த கேங் கண்டிப்பா என்னதான் குத்துவாங்க. சூப்பர்க்கா, வேற லெவல் போங்க, வேற லெவல். எங்க அக்காவோட கேம் கணிப்புனா கணிப்பு கணிப்பு தாங்க. அந்த வகையில அக்காவை தான் ஒஸ்ட்டு குத்துவாங்களாம். அதுல முக்கியமா ரீசன்ஸ் எல்லாம் இந்த வாரம் கண்டிப்பா பார்க்கணுமா. ரீசன்ஸ் எல்லாம் பயங்கரமா கொடுப்பாங்களாம். கண்டிப்பா பயங்கரமா கொடுக்கத்தான் செய்வாங்க, கண்டிப்பா பயங்கரமா கொடுக்கத்தான் செய்வாங்க. ஒருவேளை நீ இன்னைக்கான டாஸ்க்ல நல்லபடியா பெர்ஃபார்ம் பண்ணா ஒருவே உன்னை கண்டுக்க போறது, அப்படியே தண்ணி தெளிச்சு விட்டுருவாங்க. ஏன்னா நேத்தே உனக்கு கண்டென்ட் கொடுக்க கூடாதுன்னு சொல்லி தான் எல்லாரும் கண்டென்ட்டை பிளாக் பண்ணி வெளியே உட்காந்து ஜாலியா பாட்டு பாடிட்டு இருந்தாங்க. ஆஹ் இதுல எனக்கு புரியலக்கா, நீ என்ன வகையில இப்ப எல்லாரையும் ஆப்போசிட் பண்ணிட்டு இருக்க? எதுக்காக இப்ப எல்லாரையும் ஆப்போசிட் பண்ணிட்டு இருக்க? நீ தான் ஆப்போசிட் பண்றவ, உன்னை யாருமே ஆப்போசிட் பண்ணல, உன்னை யாருமே இந்த வீட்டுல ஆப்போசிட் பண்ணல. Sandra அப்படி ஒரு நபரை யாரும் மதிக்கவே இல்லை. எல்லாருமே அவங்களுக்கான வேலையை ஜாலியா பார்த்துட்டு சுத்திட்டு இருக்காங்க. ஆனா Sandra அப்படிங்கிற ஒரு நபர் தான் அவங்களே ஒரு முக்கில போய் உட்காந்துட்டு, நான் முக்கில உட்கார்ந்துருக்கேன், என்ன முக்கில உட்கார வச்சிட்டாங்க, காப்பாத்துங்க அப்படின்னு இருக்காங்க. Corner corner Paris corner season செவனுக்கான ஆட்டமா இருக்கு. புரிஞ்சுக்கோக்கா, சீசன் செவன்ல அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சு, உண்மையாவே அட்டாக் பண்ணாங்க, வீடே சேர்ந்து கடிச்சிச்சு. அதனால அந்த பொண்ணு தனியா நின்று போராடிச்சு. அது மட்டும் இல்லாம அந்த சீசன் செவன் அப்படிங்கிற அது மட்டும் இல்லாம அந்த சீசன் செவன்ல பிரதீப் அப்படிங்கிற ஒரு நபருக்கு ரெட் கார்டு கொடுத்தாங்க. அந்த கான்செப்ட் பெருசா வெடிச்சிச்சு. அப்ப அப்படி ரெட் கார்டு கொடுக்கும் போது அந்த நபருக்கு அந்த நபர் சப்போர்ட் கொடுத்தாங்க. அதனால பிரதீப் அப்படிங்கிற நபருக்கான சப்போர்ட் தான் அவ்வளவு தூரம் அங்க போய் குமிஞ்சிச்சு. அதனால தான் அவ்வளவு பெரிய டைட்டில் கிடைச்சிச்சு. நீ போடுற அந்த ஃபேக் டிராமாக்கு ஒண்ணுமே கிடைக்காதுக்கா. வேணா சேனல் ஒண்ணு இப்படி ப்ரொமோட் பண்ணி ப்ரொமோட் பண்ணி கொண்டு வந்து அந்த பணப்பெட்டி டாஸ்க்ல கொண்டு விடுவாங்க. நீ வேணா அந்த பணப்பெட்டியை தூக்கிட்டு ஓடுவ. அதுதான் இப்ப எனக்கு தெரிஞ்சு பிளானா இருக்கும் ப்ரோ. இப்ப எனக்கு அதுதான் ப்ரோ ஃபீல் ஆகுது. இவங்க முடிவு பண்ணிட்டாங்க, இப்போ சாண்ட்ராவை ப்ரொமோட் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதனால தான் Sandra ஃபுல்லா ப்ரொமோல போட்டுட்டு இருக்காங்க. அதனால தான் நான் டைட்டில் வின்னர்னு கூட சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா நீங்க தானே சொன்னீங்க பாசிட்டிவோ நெகட்டிவோ அதிகமா அவங்க தானே கண்டென்ட் கொடுக்காங்க, அதிகமா அவங்க தானே ப்ரொமோல வந்திருக்காங்க, அப்ப அவங்க தான் டைட்டில் வின்னர்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி பாருக்கு சொல்லிட்டு இருந்தீங்க. இப்போ நான் சாண்ட்ராக்கு சொல்றேன், இந்த வாரம் ஃபுல்லா இவங்க தான் வந்திருக்காங்க. ஸோ சேனல் என்ன முடிவு பண்ணிருக்காங்கன்னா, பாரு அப்படிங்கிற ஒரு நபரை மொத்தமா மறைச்சிட்டு Sandra அப்படிங்கிற ஒரு நபர் மேல ஃபோக்கஸை கொண்டு வர ட்ரை பண்றாங்க. அது மட்டும் இல்லாம Sandra அப்படிங்கிற ஒரு நபர் வீட்டுக்குள்ள Divya அப்படிங்கிற ஒரு நபரை அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ரெண்டையுமே ப்ரொமோட் பண்ணி Divya அப்படிங்கிற நபரை மேல கொண்டு வந்துடணும், Sandra அப்படிங்கிற நபரையுமே அப்படி மேல கொண்டு வந்து அப்படி இந்த பணப்பெட்டி டாஸ்க்ல கொண்டு விட்டுட்டா அக்கா பணத்தை பறக்கிட்டு வீட்டுக்கு போயிருவாங்க. புரியுது? அக்கா பணத்தை பறக்கிட்டு வீட்டுக்கு போயிருவாங்க. இதுதான் பிளான், பக்கா பிளான். இன்னும் ரெண்டு வாரம் தான் இருக்கு பணப்பெட்டிக்கு, ஓகேவா? வரப்போற வாரம் வந்து ஃபேமிலி ரவுண்டு, அடுத்தது டிக்கெட்டு ஃபினாலே, அதுக்கு அடுத்தது பணப்பெட்டி. கரெக்டா ரெண்டு வாரம் தான் இருக்கு. ஸோ இந்த ரெண்டு வாரத்துக்கு சேனல் பிளான் பண்ணிட்டாங்க. ரெண்டு வாரத்துக்கு எப்படி ப்ரொமோட் பண்ணா கரெக்டா இருக்கும்னு சொல்லி ரொம்ப தெளிவா பிளான் பண்ணிட்டாங்க. பிளான் பண்ண மாதிரி தான் வீட்டுக்கு வீக்லி டாஸ்க் போயிட்டு இருக்கு. பிளான் பண்ண மாதிரி தான் எல்லா விஷயமும் போயிட்டு இருக்கு.
எல்லாமே ப்ரீ பிளான் ப்ரோ. நீங்க எதையுமே ரொம்ப யோசிக்க வேண்டாம். இந்த சீசனே ப்ரீ பிளான் தான், ஓகேவா? அழகா அழகா பிளான் படி கொண்டு போயிட்டு இருக்காங்க, அழகா பிளான் படி ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காங்க, அவ்வளவுதான். இதுல அமித்தை பத்தி உங்களுக்கான கருத்தை மட்டும் எனக்கு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. Sandra பத்தி நம்ம ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை, அவங்க அப்படித்தான் தெரிஞ்சு போச்சு, அது சும்மா உட்காந்து ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டே இருப்பாங்க. அமித்தை பத்தி உங்களுக்கான கருத்து என்ன, அதை மட்டும் மறக்காம கமெண்ட்ல போடுங்க. வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.